வணக்கம். வீட்டில் பெண்கள் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த ஒரு வழிபாடு செய்தாங்கன்னா நிச்சயமாக பண வரவு அதிகமாக இருக்கும், கோடீஸ்வர யோகம் நூறு சதவீதம் பெறலாம் அப்படிங்கிறத பற்றி. பெண்கள் கையில் அதிகமாக பணம் புரளணும் அப்படின்னா இந்த ஒரு வழிபாடு ரொம்பவே எளிமையான வழிபாடு. என்ன வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் எந்த பொருளை வைத்து வை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விரதமிருந்து நம்ம வழிபாடு செய்தோன்னா மகாலட்சுமியின் அருளோடு, சுக்கிர பகவானின் அருளோடு, முருகப்பெருமானின் அருள், இந்த மூவரோட அருளையும் ஒருங்கே பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது தெய்வத்திற்குரிய கிழமையாகவே சொல்லப்பட்டிருக்கு. வாரத்தில் மற்ற நாட்களில் பூஜை செய்யலை அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமையில் எல்லாருமே வீடுகளில் பூஜை செய்வது வழக்கம். வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வந்தோன்னா லக்ஷ்மி, முருகன், சுக்கிர பகவான் மூணு பேரோட ஆசிர்வாதத்தையும் ஒருங்கே பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. வாரத்தில் இருக்கும் மற்ற நாட்களில் வீட்டில் விளக்கு ஏற்றாவிட்டாலும், வீட்டில் விளக்கு ஏற்றலைனாலும் இந்த வெள்ளிக்கிழமை மட்டுமாவது வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். அப்படி வெள்ளிக்கிழமையில் முருகப்பெருமானின் அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வழிபாடு. பெண்கள் கையில் அதிகமாக பணம் புரளணும் அப்படின்னா நிச்சயமாக தாராளமாக இந்த வழிபாடு செய்யலாம். அதுக்கு முன்னாடி முடிந்தவரை எல்லார் வீடுகளிலும் இந்த பவளமல்லி செடியை வீட்டில் வைப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு விஷயம். முருகப்பெருமானுக்கு ரொம்பவே விசேஷமான மலரில் இந்த பவளமல்லி முதலாவது இடத்தை பெறுவது இந்த பவளமல்லி தான். இந்த பவள மல்லியை வைத்து அன்னைக்கு நம்ம வீட்டில் இந்த செடி இருந்தால் அந்த செடியிலிருந்து தாராளமாக மலரை பறித்து முருகப்பெருமானுக்கு அதை மாலையாக தொடுத்தோ அல்லது அர்ச்சனைக்கு அதை பயன்படுத்தலாம். அப்படி பவளமல்லி செடி எங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பவளமல்லி மலரை கடையிலிருந்து வியாழக்கிழமையே வாங்கி தயார் பண்ணி வச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லப்படும் காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று மணி நேரத்தில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அந்த நேரத்தை தயார்படுத்திக்கிட்டு அந்த நேரத்தில் குறிப்பாக முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்ததான சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைத்து முருகப்பெருமானுக்கு முன்பாக தீபமேற்றி, அதுவும் நெய் தீபமேற்றி இந்த பவள மல்லி மலர வைத்து நம்ம அர்ச்சனை செய்யலாம்.
முருகப்பெருமானின் பாடலை பாடி அர்ச்சனை செய்வது மிக மிக சிறப்பு. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு முறை இந்த பவள மல்லி மலரை வைத்து அர்ச்சனை செய்யலாம். அது மட்டுமல்ல, நம்ம கையாலேயே மாலையாக தொடுத்து முருகனுக்கு இதை சாற்றுவதன் மூலம் பொருளாதார மாற்றம் நிச்சயமாக நம்ம வாழ்வில் நிகழும் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் வாழ்க்கையில் இல்லை இடையூறுகள் எல்லாமே நீங்க பெற்று பண வரவு கிடைக்கும் அந்த வாய்ப்பை முருகப்பெருமான் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். பொருளாதார நிலையில் நல்ல மாற்றம் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த பவளமல்லி மலர் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்பவே விசேஷமான மலர். அந்த மலரை வைத்து சுக்கிர ஹோரையில், அதுவும் வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய இந்த வழிபாடு மிக சிறந்த ஒரு செல்வ வளத்தை, கோடீஸ்வர யோகத்தை, ராஜ யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. வெள்ளிக்கிழமைகளில் வீட்டை சுத்தம் செய்வது, விரதம் இருப்பது, நீராடி விட்டு வந்து வீடு முழுவதும் சாம்பிராணி போட்டு தெய்வீக மனம் கமழ செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதுக்கு பிறகு மகாலட்சுமியின் தேவியின் படத்திற்கோ அல்லது விக்கிரகத்திற்கோ மலர்களால் அர்ச்சனை செய்வதோடு மட்டுமல்லாமல் முருகப்பெருமானுக்கும் இந்த பவள மல்லி மலரால் அர்ச்சனை செய்து தீபாராதனை காட்டி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு வழிபாடு ரொம்பவே எளிமையான வழிபாடு. இதை செய்து சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.